நடத்திர நெரிசலில் சிக்கி இதுவரை முப்பத்தி ஒரு பேர் இறந்திருக்கின்றார்கள் ஐம்பத்தி எட்டு பேர் தலைமை மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள் இந்த சம்பவம் நடந்து உடனடியாக மாணவ அவர்கள் மாவட்ட தலைவர் அவர்களுக்கும் மாவட்ட காவல்துறை அதிகாரிகளுக்கும் எனக்கும் தொடர்பு கொண்டு உத்தரவிட்டு உடனடியாக மருத்துவமனைக்கு நேரில் சென்று கூடுதல் மருத்துவர்களை வரவழைத்து உடனடியாக அவர்களுக்கு தகுந்த சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று முதலமைச்சர்கள் உத்தரவுகளை வழங்கினார்கள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்கள் சுகாதாரத்துறை அமைச்சர்களையும் உடனடியாக நேரில் செல்வதற்கு உத்தரவிட்டு அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள் நாளை காலை மாணவன் முதலமைச்சர்கள் இங்கு நேரில் வருகை தந்து இந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பதற்காக வருகை இருக்கின்றார்கள் எனவே இருப்பது நாற்பத்தி ரெண்டு பேர் நாற்பத்தி ஆறு பேர் தனியார் மருத்துவமனையில் பனிரெண்டு பேர் மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள் நம்முடைய மாவட்டத்தினுடைய மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணியாற்றப்பட்டு அனைத்து மருத்துவர்களும் இப்பொழுது உடனடியாக பணிக்கு வர வரவழைக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றார்கள் கூடுதலாக நாமக்கல் மற்றும் சேலம் மாவட்டங்களிலிருந்து மருத்துவர்களை வரவழைப்பதை

அவங்க நான் தனியார் மருத்துவமனைக்கு நாங்களே போய் நேரில் பார்த்தோம் அந்த டாக்டர் சந்தித்தோம் அங்கே இருக்கிற மருத்துவமனும் சிகிச்சை அளித்துட்டு இருக்காங்க அவங்களே பார்த்து அவங்ககிட்டயும் சொல்லிட்டு வந்துடுறோம் எந்த சிகிச்சையில் இருந்தாலும் சரி தனியார் மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டவங்களுக்கு அவங்ககிட்ட எதுவும் கட்டணம்லாம் வாங்காதீங்க நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்லிவிடுறோம் அந்த தகுந்த சிகிச்சை கொடுக்குது

இந்த சிகிச்சை முக்கியம் மற்றதெல்லாம் அப்புறம் பேசுவோம் இது முதல்ல சிகிச்சை முடிக்கும் பாதிக்கப்பட்டவங்களுக்கு சிகிச்சை கொடுக்கணும் அதுக்கான எமர்ஜென்சி போயிட்டு வந்து முடியும் மற்ற நாளைக்கு பேசுவோம் முதல்ல இது ரொம்ப உயிர்காக்கிறது ரொம்ப முக்கியம் முடிச்சுட்டு அப்புறம் பேசுவோம் காவல் கண்காணிப்பாளர் இருக்காங்க மாவட்ட ஆட்சியர் இருக்காங்க உயர் அதிகாரிகள் எல்லாருமே இருக்காங்க அதனால வந்து கண்டிப்பாக அதுக்கு வேலைகள் நடந்துட்டு ஒண்ண <laughs> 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 ல ல நீறல நீங்க உள்ள போகாதீங்க உள்ள போகாதீங்க எனக்கு கொஞ்ச நேரம் மீனை போன் எடுத்துட்டு வந்துட்டேன் இன்ன கொஞ்ச நேரம் சசா சன் கிட்ட வந்து ரொம்ப ரொம்ப போவாங்க ஒரு நாளைக்கு ད�ད�ས ད�སས དསས དས དས ད�